பார்வதீபதயே ஹர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. பெருந்துறையில் சிவபெருமான் அருளுதலும் பெருங்கருணை பெற்றி நோக்கி கரைந்து கரைந்து இரு கண்ணீர் மழைவார துரிய நிலை கடந்து போந்து திருந்து பெறும் சிவபோக கொழுந்தேரல் வாய்மடுத்து தேக்கி செம்மாந்து இருந்தருளும் வாதவூர் அடிகள் அடியிணைகளை மன மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்வோம். இன்றைய குருபூஜா நாயகராக திகழக்கூடிய மணிவாசக பெருமானுடைய மணி மலர்களை வணங்கும். மணிவாசக பெருமான் பெருமானுக்காக பூ கொய்வதற்காக அப்படியே அந்த நந்தவனத்துல வர்றார். வரும் பொழுது வண்டு, தும்பு இனத்தை சேர்ந்த வண்டு அவருடைய காது பக்கத்துல அப்படியே வந்து ரீங்காரம் செய்கிறது. அந்த வண்டை பார்த்து மணிவாசக பெருமான் பேசுறாரு. வண்டே, நீ என்னுடைய என்னுடைய காதுல வந்து ரீங்காரம் பண்றதுனால உனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, உனக்கு எந்த இன்பமும் கிடைக்க போறதில்ல அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த வண்டு கேக்குது, அப்ப நான் என்ன செய்யறது சுவாமி? ஞானத்தினால வந்த வண்டு, அதனாலதானே மணிவாசக பெருமான் பக்கத்திலேயே போக முடிஞ்சது. அந்த வண்டு நான் என்ன சுவாமி செய்யணும்னு கேக்குது. என்னை ஆளும் ஈசன் ஒருவன் இருக்கிறான், அந்த ஈசனுடைய திருச்செவியில போய் நீ ஊது, உனக்கு எப்போதும் இன்பம் கிடைக்கும்னாரா. அந்த பெருமான் யார் தெரியுமா? நாயேனை தன் அடிகள் பாடுவித்த நாயகன், பேயனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையன், தீயேதும் இல்லாது என் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசன். அந்த பெருமானுடைய தாயான ஈசற்கே நீ போய் ஊதுவாயா? அப்படி ஊதுனா உனக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே. இந்த பூவில நீ வந்து சாப்பிட்டேன்னா உனக்கு எவ்வளவு தேன் இருக்கும்? ஒரு தினையளவு தானே கிடைக்கும். ஆனா உனக்கு பெரிய தேன் கடலே இருக்குது. தினைத்தனை உள்ளதேறு உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே. நினைத்தொரும் காண்டோரும் பேசுந்தோறும் எப்போதும் ஆனந்த தேன் சொரியும் குளிப்பூடையானுக்கு சென்று உதாய் கோத்தும்பினார். அந்த பெருமானுடைய திருச்செவியில நீ ஊதுனேனா உனக்கு நினைக்கும் தோறும் காண்டோறும் பேசும் தோறும் எப்போதும் உனக்கு இந்த தேன் கிடைச்சிக்கிட்டு இருக்குமே. அதை விட்டுட்டு இந்த சின்ன தேனை பருகிறதுக்கு நிக்கிறியே. மணிவாசக பெருமானுடைய கருணை எவ்வளவு கருணை பாத்தீங்களா? உடனே அந்த தும்பி இனத்தை சேர்ந்த வண்டு பெருமானுடைய திருச்செவிக்கு ஊதச் சென்றது. அது அப்பெருமானுடைய மணிவார்த்தையை கேட்டு சிவபெருமானுடைய திருவடியை பேணி அப்பெருமானை போற்றி வணங்கி பேரொருள் பெறுவோம். அந்த மணிவாசக பெருமானுடைய வழித்தோன்றலாக இன்று நமக்கு கண்ணெதிரே கண்ணுதலும் கரைமிடரும் காட்டாத வகையில் நின்று இந்த மண்ணுலகில் இருக்கின்ற மாந்திரதம் மாய பிறப்பு ஒழிய உயர்ந்து நிற்கின்ற கோபுரத்தோடு கூடிய கூனம்பட்டி ஆதீனம் எங்களுடைய குரு ஸ்ரீ ராஜ சரவண மாணிக்கவாச சுவாமிகளுடைய திருவடி மலர்களை இந்த அருமையான வேளையிலே மன மொழி மெய்களாலே வணங்கி தொடர்ந்து நமக்கு திருவருளும் குருவருளும் துணை நிற்க வேண்டி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்வோம். மணிவாசக பெருமான் மலரடி வாழ்க, கூனம்பட்டி ஆதீன குருமகா சன்னிதானங்களின் குறைகளல்கள் வாழ்க என்று வாழ்த்தி வணங்கி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ, நமச்சிவாய வாழ்க.